ஆண்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு கனவே கண்டுடுவாங்க. சில ஆண்களுக்கு ஒல்லியான பெண்ணை பிடிக்கும், சில ஆண்களுக்கு ஓரளவான பெண்ணை பிடிக்கும், மேலும் சில ஆண்களுக்கு குடும்ப பெண்களை பிடிக்கும். இதில் வேடிக்கையான விஷயம் என்னன்னா, உடல் உறவில் அதிக நாட்டம் இல்லாத ஆண்களுக்கு தான் குண்டான பெண்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், குண்டான பெண்கள் கூட உடல் உறவு மேற்கொள்வது மிகவும் சுலபம். சில ஆண்கள் ஓரளவு பருமன் உள்ள பெண்களை விரும்புகிறாங்க. இவங்க நடுத்தர ஆண்கள் ஆவாங்க. மேலும் சில ஆண்கள் மிகவும் ஒல்லியான பெண்களையே விரும்புவது வழக்கம். இவங்க பெரும்பாலும் கில்லாடிகள், ஆண்குறி சற்று நீளமாக இருக்கிறவங்க மற்றும் அதிக செக்ஸ் நாட்டம் உள்ளவங்க மற்றும் ஆண்குறி முறுக்கேறி கடும் செக்ஸில் ஈடுபடும் ஆண்களே பெரும்பாலும் ஒல்லியான பெண்களை விரும்புவாங்க. அவங்க உடல் உறவில் ஈடுபடும் வேலை உச்சக்கட்ட இன்பத்தை அனுபவிக்க விரும்புவாங்க. இவங்களே தன்னுடைய மனைவி இல்லையே காதலி ஒல்லியாக இருக்கணும் அப்படின்ட்டு நினைப்பாங்க. தாம் உடல் உறவு கொள்ளும் போது பெண்ணின் உறுப்பு மிகவும் சிறியதாக இருக்கணும் அப்படின்னும் மற்றும் உடல் உறவுல இன்பம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் ஆண்களே இவங்க. எனவே பெண்கள் ஆனாலும் சரி ஆண்கள் ஆனாலும் சரி தமது வாழ்க்கை துணையை தேர்வு செய்யும் போது அழகை பார்த்து வெள்ளை நிறத்தை பார்த்து தேர்ந்தெடுப்பதை விட தமக்கு பிடிச்ச உடல் வாகோடு இருக்கிற ஆண்களை தேர்வு செய்வது நல்லது. பெண்கள் என்னதான் காதல் வேறு காமம் வேறு அப்படின்னு கதை அளந்தாலும் ஒரு பெண்ணுக்கு கட்டில் சுகம் சரியாக கிடைக்கல அப்படின்னா அவள் எப்பொழுதும் தன் கணவனோடு எரிந்து விழுந்து தான் வாழ்க்கையை நடத்துவா. அதுவே 90% பெண்கள்ல காணப்படுறாங்க. இதில் 5% பெண்கள் வேறு துணையை நாடுறாங்க. மேலும் சில பெண்கள் இதற்காக கள்ளக்காதலை நாடுறாங்க. உஷாரா இருங்க ஆண்களே.